Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த காணொளி வாயிலாக தெய்வ ஊழியக்காரர்கள், தெய்வ ஜனங்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கும்படி நான் விரும்பு. அவரும் ஒரு பெரிய எழுப்புதலுக்காக ஆவலோடு கூட காத்திருக்கிறோம். இதுவரை இல்லாத அளவுக்கு இந்நாட்களிலே எழுப்புதல், எழுப்புதல், எழுப்புதல் என்ற சத்தத்தை எல்லா இடங்களிலும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இத்தனை காலம் இல்லாமல் இப்பொழுது எல்லா இடங்களிலும் ஒரு எழுப்புதலுக்கான வாஞ்சை எல்லாரிடத்திலும் இருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே இந்த காரியத்திற்காக நாம் அதிகமாய் ஜெபிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, சகரியா பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, பின்மாரி மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது அவர் மழையை கட்டளையிடுவார் என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஒரு பெரிய பரிசுத்த ஆவியின் எழுப்புதல் உண்டாக வேண்டும் என்றால் நாம் சபையாக இணைந்து ஜெபிக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அங்கங்கே ஜெபங்கள் நடந்தாலும் நாம் யாவரும் ஒரே நாட்களிலே அந்த ஜெபத்திற்காக நேரங்களை ஒதுக்கி ஜெபிக்கும் பொழுது ஒரு அசைவை நாம் காண்போம். ஆகவே வருகிற ஜூன் எட்டாம் தேதி நாம் யாவரும் பெந்தெகோஸ்தே நாளை அனுசரிக்க போகிறோம். சீஷர்கள் எல்லாம் மேல் வீட்டு அறையிலே ஜெபிக்கும் பொழுது ஆண் பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மீது ஊற்றப்பட்டார் என்று பார்க்கிறோம். ஆவியானவர் பலமாய் நம் மத்தியிலே ஊற்றப்படுவார். ஆகவே வருகிற ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஜூன் எட்டாம் தேதி வரைக்கும் நாம் கணக்கு போட்டு பார்க்கும் பொழுது ஏழு ஞாயிற்றுக்கிழமைகள் வருகிறது. அந்த ஏழு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகளிலும் சிறிது நேரம் இந்த இந்த காரியத்திற்காக, எழுப்புதலுக்காக நாம் ஒன்று கூடி சபையோடு கூட சேர்ந்து, விசுவாசிகளோடு கூட சேர்ந்து கருத்தாய் நாம் ஜெபிக்கும் பொழுது கட்டாயம் ஆண்டவர் சபைகளிலே ஒரு அசைவை உண்டு பண்ணுவார். ஆகவே இந்த நாட்களிலே போதகர்களிடத்திலே கேட்டுக்கொள்ளுகிற காரியம், நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து, அதாவது நம்முடைய உயிர்த்தெழுந்த பண்டிகை முடிந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஜூன் எட்டாம் தேதி வரைக்கும் ஏழு ஞாயிறு வருகிறது. இந்த ஏழு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் நம்ம சபைகளிலே ஜனங்களோடு கூட சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது, தமிழகம் எங்கும் இருந்து ஜெபம் ஏறெடுக்கப்படும் பொழுது, தீர்க்கதரிசிகள் வாயிலாக ஆண்டவர் பேசியிருக்கிறார், தமிழகத்திலிருந்து ஒரு எழுப்புதல் புறப்படும் என்று. நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியின் மழை நம் மத்தியிலே ஊற்றப்படும். நம்முடைய சபைகளிலே ஒரு உயிர் மீட்சி உண்டாகும். சபைகளிலே உயிர் மீட்சி உண்டாகும் போது அது தேசத்திலே ஒரு எழுப்புதலை கொண்டு வரும். ஆகையினாலே ஊழியர்கள், தேவ ஜனங்கள் இந்த தரிசனத்தோடு இணைந்து தேவனை நோக்கி நம்ம பார்ப்போம். நம்முடைய தேசத்திலே ஒரு எழுப்புதலை காண்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.